வணக்கம். நான் இன்னைக்கு சின்ன ஒரு தலைப்பு உங்கள்கிட்ட பேசலாம்னு ஆசைப்படுறேன். பொய் கூறாமை. இந்த பொய் கூறாமை அப்படிங்கிற அந்த தலைப்புக்கு எவ்வளவு ஒரு பவர் இருக்கு தெரியுங்களா? இந்த பொய் நம்ம பேசாம இருந்தோம்னா நம்மளுக்கே ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனா நம்ம சமயத்துல சிலருக்கு நன்மை செய்யும் அப்படிங்கிற பட்சத்துல சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பொய் சொல்ற மாதிரி ஆயிடுது இல்லைங்களா? ஆனா நம்ம ஒரு வரைமுறை வகுத்திருக்கோம். அதாவது பிறருக்கு தீமை செய்யக்கூடிய எந்த ஒரு பொய்யையும் நாம சொல்லக்கூடாது. சிலருக்கு நன்மை தரும் அந்த பொய்யினால அப்படின்னா அதை சொல்லலாம் அப்படின்னு ஒரு வரைமுறை வச்சுட்டு நம்ம சில நேரங்களில் பொய் சொல்லிடுறோம். ஆனா பொய் சொல்லாம வாழ்றதுங்கிறது தான் ரொம்ப சிறந்தது இல்லைங்களா? இதுக்குதான் திருவள்ளுவர் வாய்மை என்ற அதிகாரத்துல அழகா ஒரு திருக்குறளை சொல்லியிருப்பாரு. பொய் பொய்யாமை அன்ன புகழில்லை, எய்யாமை எல்லா அறமும் தரும். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு கிடைக்கக்கூடிய புகழ் எல்லாவற்றை விட பொய் கூறாமல் கிடைக்கக்கூடிய புகழுக்கு தான் சிறந்தது அப்படின்னு அர்த்தம். அது கூட எல்லா அறங்களுக்கும் வேறாக இருப்பது கூட பொய் கூறாமை தான் அப்படின்னு இந்த திருக்குறள்ல அழகா விளக்கம் கொடுத்திருப்பாரு. ஆக நாம மேக்சிமம் பொய்யே சொல்லாம இருக்கணும். அது சில சமயங்கள நடந்துருது. நம்மளுடைய குழந்தைகளையும் பொய் கூறாம என்ற பண்பை எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை. ஒரு அப்பா தன்னுடைய இரண்டு பெண் குழந்தைகளை அழைச்சிட்டு விளையாட்டு மைதானத்துக்கு போவாரு. அதுல ஒரு பெண் குழந்தையுடைய வயது ஏழு, இன்னொரு குழந்தையுடைய வயது ஐந்து. அங்க உள்ள போனதும் அங்க கவுண்டர்ல சொல்லுவாங்க, ஆறு வயதுக்கு உள்ள குழந்தைங்களுக்கு டிக்கெட் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு, ஆறு வயதுக்கு மேல உள்ளவங்க எல்லாம் டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அப்பா என்ன செய்வாருன்னா, எனக்கு ரெண்டு டிக்கெட் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாரு. அதுக்கு டிக்கெட் கவுண்டர்ல சொல்லுவாங்க, ஏன் நீங்க ஒரு டிக்கெட் எடுத்திருக்கலாம்ல, அந்த உங்களுடைய பெரிய பெண் ரொம்ப சின்ன பொண்ணா தானே இருக்கா, அவளுக்கு வயசே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு அந்த அப்பா சொல்லுவாரு, இல்ல நான் இந்த ஒரு ஐந்து ரூபாய் மிச்சம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு நான் சொன்னேன்னா பொய், என்னுடைய குழந்தைகளும் பொய் சொல்லலாம் அப்படிங்கிற அந்த பண்பு கத்துக்கிட்டு தான் வளருங்க. அது அது மட்டும் இல்ல, அப்பா பொய் சொல்றாரு அப்படிங்கிற அந்த ஒரு கே எண்ணம் வந்து அதுங்க மனசுல பதிஞ்சிடும். என்ன மேல உள்ள ஒப்பீனியனை குறைஞ்சிடும். எனக்குமே உறுத்தலாவே இருந்துகிட்டு இருக்கும். அதனால இந்த ஒரு ஐந்து ரூபாய் நான் மிச்சம் பண்ண விரும்பல. என்னுடைய குழந்தைகளை நான் பொய் சொல்லாம வளர்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லுவாரு. எவ்வளவு அருமையான கதை பார்த்தீங்களா? ஒரு தந்தை குழந்தைங்களை எப்படி பொய் சொல்லாம வளர்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு உதாரணம் இல்லைங்களா? நாமும் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு எதுக்கு பொய் சொல்லாம இருந்தா இருந்தோம்னு வச்சுங்களேன், அந்த குழந்தைகளும் பொய் கூறாமலே வளருவாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கதை பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குங்கிறத நான் தெரிஞ்சுப்பேன். நன்றி.